இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் ஐந்து முதல் பதினொன்று முடிய. அக்காலத்தில் கோவிலை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருள்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்போது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் பலர் என் பெயரை வைத்து கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும் போது திகிலுறாதீர்கள். ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும், ஆனால் உடனே முடிவு வராது என்றார். மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஆண்டவர் இயேசு இன்று நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த எச்சரிக்கையை கொடுக்கிறார். நாம் யாரையாவது ஏமாற்றி கொண்டிருக்கிறோமா? நம்மை யாராவது ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வியை இந்த நாளிலே நமக்குள்ளாய் நாம் கேட்டு பார்ப்போம். நாமும் பல நேரங்களிலே மற்றவர்களை ஏமாற்றி இருப்போம்.
அதை நாம் இப்பொழுது சிந்தித்து பார்த்து, அப்படி யாரையாவது ஏமாற்றி இருக்கிறோம், நம்முடைய சுயநலத்திற்காக, நம்முடைய பதவிக்காக நாம் ஏமாற்று வேலை செய்திருக்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவரிடத்தில் இந்த நாளிலே சிறப்பாக மன்னிப்பு வேண்டுவோம், மனம் வருந்துவோம். தாவீதை போல, சக்கேயுவை போல நாமும் ஆண்டவரிடத்திலே மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். ஏனென்றால் ஏமாற்றுதல் என்பது கடவுளுக்கு எதிரான ஒரு செயல், அது பாவமாக இருக்கிறது. எனவே நாம் கடவுளுடைய மகனாய் மகளாய் இருக்கக்கூடிய இந்த நிலையிலே நாம் இனி யாரையும் எதற்காகவும் ஏமாற்றக்கூடாது. அந்த ஒரு உறுதியை இந்த நாளிலே இந்த வசனத்தின் வழியாய் நாம் எடுத்துக்கொள்ளுவோம். ஏமாற்றுதல் என்று சொன்னால் நாம் வேலைக்கு செல்கிறோம், அங்கே நமக்கு ஊதியம் கொடுக்கப்படுகிறது. அந்த ஊதியத்திற்கு நாம் உண்மையாக உழைக்க வேண்டும். என்று பலர் வேலை வாய்ப்பிற்காக அரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். படித்த படிப்பிற்கு வேலை இல்லை. எனவே வேலைக்காக ஒரு பெரும் கூட்டம் காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் கடவுள் நம்மை ஆசீர்வதித்து நமக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். பல நேரங்களிலே நாம் அதிலே திருப்தி அடைவதில்லை, அதற்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இல்லை. இப்பொழுது வேலை கிடைத்திருக்கிறது, நல்ல ஊதியம் கிடைக்கிறது, ஆனாலும் கூட உழைக்காமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். அந்த பதவியை, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி எளிய பிள்ளைகளிடத்திலே லஞ்சம் வாங்கி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறோம். கடவுள் நம்மை ஆசீர்வதித்து நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பதவியிலே, ஒரு வேலையிலே நாம் திருப்தியோடு கடவுளுக்கு உகந்தவர்களாக அந்த இடத்திலே நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். சூசையப்பர் நேர்மையாளர் என்று விவிலியம் சொல்லுகிறது. அவர் அன்னை மரியாளை இகழ்ச்சிக்கு உட்படுத்தி இருக்கலாம், ஆனால் இகழ்ச்சிக்கு உட்படுத்த விரும்பவில்லை. மறைவாக விலக்கி விடலாம் என்றுதான் நினைத்தார். இன்று பல நேரங்களிலே நாம் நம்மோடு இருப்பவர்களை காட்டி கொடுக்கிறோம். நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டால் நமக்கு யாரெல்லாம் எதிரி அவர்களையெல்லாம் பழி வாங்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அவர்களை குறித்து இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லி அவர்களை காயப்படுத்துகிறோம். நேர்மையாளர் பிறரை இகழ்ச்சிக்கு உட்படுத்த மாட்டார். நேர்மையாளர் பிறரை ஏமாற்ற மாட்டார். எனவே ஆண்டவருடைய பிள்ளைகள் நேர்மையாக உண்மையாக உழைக்க அழைக்கப்படுகிறார்கள். அதே வேளையிலே நாமும் ஏமாறாமல் இருக்க வேண்டும், எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும், முன்மதியோடு இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு அதிகமாக கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
பல நேரங்களிலே நாம் எங்கே ஏமாந்து போய்விடுகிறோம் என்று சொன்னால், நம்முடைய பேராசை, குறிப்பாக அதிகமாக விரைவாக சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக நாம் பல நேரங்களிலே ஏமாந்து நம்முடைய பணத்தை விட்டிருக்கிறோம். கணவனுக்கு தெரியாமல் மனைவியும், மனைவிக்கு தெரியாமல் கணவனும் நல்ல எண்ணத்தில் தான், குடும்பத்திற்காக அதிக அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் பல நேரங்களிலே நாம் ஏமாந்து போயிருக்கிறோம். வெளியில் சொன்னால் அது நம்முடைய பெயருக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்ற எண்ணத்திலே அதை வெளியில் சொல்ல முடியாமல் நாம் ஒருவேளை மனதிற்குள்ளாய் வைத்து நாம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு குடும்பத்தில் இருப்பவர்கள் குறிப்பாக குடும்ப பொருளாதாரத்தை நிர்வகிப்பதிலே கணவன் மனைவிக்கிடையே வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும். அந்த வெளிப்படைத்தன்மையும் கணக்கு பார்க்கக்கூடிய நிலையும் இல்லை என்று சொன்னால் நாம் நிச்சயமாக ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல நாம் உழைக்கிறோம், அந்த உழைப்பிற்கேற்ற ஊதியம் பெற வேண்டும். அப்படி கிடைத்தால் அதில் நாம் நன்றியோடு திருப்தியோடு இருப்போம். உடனே பெரிய வசதி படைத்தவராக பணக்காரராக மாற வேண்டும் என்று சொல்லி பேராசைப்பட்டு இதுவரை ஏமாந்தது போதும், இனி நாம் எச்சரிக்கையோடு இருப்போம். என் அன்பிற்குரியவர்களே, நாம் உழைக்காமல் திடீரென்று அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டோம் என்றால் நாம் ஏமாற தயாராயிருக்கிறோம் என்று அர்த்தம். எனவே எந்த ஒரு காரியத்தையும் ஆண்டவர் நமக்கு அறிவை ஞானத்தை கொடுத்திருக்கிறார். முன்மதியோடு சிந்தித்து செயல்படுவோம். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நம்முடைய குடும்பத்தில் என்ன நடக்கிறது, இந்த சமூகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் ஆய்ந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பல நேரங்களிலே நாம் செய்தியை செய்தித்தாள்களை வாசிப்பது கிடையாது, நம்மை சுற்றி நடக்கக்கூடியதை அறிந்து கொள்வது கிடையாது. எனவேதான் நாம் அதிகமாக ஏமாந்து போய்விடுகிறோம். அது எனக்கு தேவையில்லை என்று நினைக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லாம் இணைந்துதான் வாழ்க்கை. எனவே நாம் அறிந்து கொள்ளுவோம், நம்முடைய அறிவை பயன்படுத்துவோம். யாரையும் ஏமாற்றாமல், யாராலும் ஏமாற்றப்படாமல் விழிப்போடு இருப்போம். பாம்புகளைப் போல முன்மதியோடும் புறாக்களைப் போல கபடு அற்றவர்களாகவும் இருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இரக்கம் நிறைந்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்களோடு எங்கள் வீட்டில் தங்கியிருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் மனம் வருந்துகிறோம். பிறரை ஏமாற்றியதற்காக, பொய் பேசியதற்காக எங்களை மன்னியும். அதே வேளையிலே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிவை, ஞானத்தை பயன்படுத்தாமல் பேராசையினால், எங்களுடைய சுயநலத்தினால் ஏமாந்து போயிருக்கிறோம். எங்களை மன்னியும். இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் முன்மதியோடும் அறிவு தெளிவோடும் இருக்கும்படியாய் எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே இவர்களை உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு நோய்களிலிருந்து முழுமையான விடுதலையை தாரும். குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி இந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த போதை பழக்க வழக்கங்களிலிருந்து, இந்த அடிமைத்தனத்திலிருந்து இன்றே அவர்கள் முழுமையான விடுதலை பெறும்படியாய் அவர்களுக்கு நீரே ஆற்றலை கொடுப்பீராக. நீரே உம்முடைய வல்லமையான அருள் ஆசீர்வாதங்களினால் அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. குடும்பங்களிலே கடன் பிரச்சனைகள் ஆண்டவரே, பொருளாதார சிக்கல்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். எங்கள் உழைப்பை ஆசீர்வதியும், எங்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை தாரும். இந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வரும்படியாய் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டிலே உம்முடைய பேர் இரக்கத்தினால் இடம் கொடுப்பீராக. இந்த ஆன்மா இந்த ஆன்மாக்களை மன்னித்து நீர் ஏற்றுக்கொள்ளுவீராக. இன்னும் இந்த நாளிலே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை சிறப்பாக பாதுகாத்தருளும் ஆண்டவரே. காற்றையும் கடலையும் கூட ஒரு சொல்லால் அமைதியாயிரு, இறையாதே என்று சொல்லி கட்டுப்படுத்தியவரே, இதோ இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை சிறப்பாய் நீர் பாதுகாத்தருளும். எங்கள் வீட்டிலே உம்முடைய பிரசன்னம் வேண்டும் ஆண்டவரே. நீரே எங்களை வழிநடத்தும். இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய, கவலையும் கண்ணீரும் நிறைந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலை தாரும். நீரே அவர்களுக்கு புதிய நம்பிக்கையை கொடுப்பீராக. உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு வல்லமையான ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுத்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இவருடைய விருப்பங்களை நீர் அறிந்திருக்கிறீர், உடைய விண்ணப்பங்களை நீர் அறிந்திருக்கிறீர். அவருடைய வேண்டுதலுக்கு நீர் செவி சாய்த்தருளும், அவர்களை ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு எங்களை பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.